மே மாதம் 8ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 105:2. தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நிமிடமும் வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, மெய் போற்றுகின்ற, மெய் புகழுகின்ற, மெய் ஆராதிக்கின்ற உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய பரிசுத்தத்தால் நீர் எங்களை ஆண்டவரை ரட்சிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வல்ல செயல்களால் நீர் எங்களை மீட்டதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் இரட்சகரே, எங்கள் ஆவியானவரே, எங்கள் மீட்பரே, ஆம் ஆண்டவரே, நீர் ஒருவரே உன்னதர், நீர் ஒருவரே பெரியவர், நீர் ஒருவரே இந்த விண்ணிற்கும் மண்ணிற்கும் அரசர் ஆண்டவரே. அப்பேற்பட்ட எம் ஆண்டவரை நாங்கள் துதித்து பாடுவதற்கு நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவிலே நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி அப்பா. எங்களுக்கு நல்லதொரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாளிலே இயேசுவே, பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்களை நீர் ஆசீர்வதித்தள்ளும். அவர்களுக்கு நீர் ஆண்டவரை வைத்திருக்கின்ற எல்லா திட்டத்திற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. இத்தனை வருடமாக நீர் அவர்களை பாதுகாத்து பராமரித்து அவர்களுடைய தேவைகளை சந்தித்ததற்கு உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. வருகின்ற காலங்களிலும் இயேசுவே, அவர்கள் ஆண்டவரை உம்மை அதிகமாக அன்பு செய்து அவரை உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக நீர் அவர்களுக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் ஆண்டவரை நீர் பொழிவீராக. உம்முடைய உன்னத கொடைகளை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுப்பீராக. அன்பு தகப்பனே, இந்த நாளிலே இயேசுவே ஆண்டவரை ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவருடைய தேவைகளை சந்திக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அவரே, பல நேரங்களிலே இயேசுவே நாங்கள் கவலையோடும் கண்ணீரோடும் ஆண்டவரே வேதனையோடும் ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கும் போது அப்பா நீர் எங்களுக்கு செவி கொடுத்ததற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, நீர் எங்களை ஒருபோதும் மறக்காமல் ஆண்டவரே நீர் எங்களுடைய தேவைகளை சந்திக்கின்றதே அப்பா. அப்பா இயேசுவே, பல நேரங்களில் எங்களுக்கு ஆண்டவரே நாங்கள் நினைப்பது நடக்காது என்றாலும் தகப்பனே ஆண்டவரே நீர் எங்களுக்காக வைத்திருக்கின்ற திட்டத்தை ஆண்டவரே நாங்கள் சில நேரங்களில் இயேசுவே அப்பா நாங்கள் ஆண்டவரே எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மையில் இருக்கும்போது தகப்பனே நீர் எங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய ஆவியை கொண்டு ஆண்டவரே நீர் எங்களுக்கு புரிதலை தருவதற்காக அப்பா உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தந்தையே, இன்றைய நாளிலே இயேசுவே அன்பு தகப்பனே, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றவர்கள், மருத்துவரால் கைவிடப்பட்டவர்கள், அவரே வீடுகளிலே அவரே முதிர்ந்த வயதில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரை தொட்டு குணமாக்கியருளும் இயேசுவே. நீர் அவர்களுக்காக வைத்திருக்கின்ற காலங்களில் இயேசுவே ஆண்டவரே அவர்கள் முழுமையாக ஆண்டவரே அன்பு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கடவுளை ஆண்டவரே முழு மனதோடு நேசிப்பதற்கு அவர்களுக்கு தேவையான ஆன்ம பலத்தை கொடுப்பீராக. உடல் உள்ள ஆரோக்கிய சுகத்தை கொடுப்பீராக. அப்பா தந்தையே, வெளிநாடு செல்வதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும் இயேசுவே. அவர்களுடைய ஆண்டவரே எல்லா வேலைகளையும் நேர்த்தியாக நடத்தி கொடுப்பீராக. அப்பா தந்தையே, வெளிநாடுகளிலே சென்று வேலை செய்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும். ஒரே பொருளாதார வசதிகள் இல்லாமல் தகப்பனே பல நேரங்களிலே இயேசுவே ஒரே ஒவ்வொரு நாளும் கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த குடும்பங்களுக்கு அப்பா நீரே உறுதுணையாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும். அன்பு தகப்பனை, வீடு கட்டுவதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சியில் எடுத்துக்கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை ஒரு நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே அந்த குடும்பத்திற்கு இயேசுவே எல்லா விதத்திலும் ஆண்டவரே நீர் உதவியாக இருந்து நீர் அவர்களுடைய நல்ல வீடை கட்டி முடிப்பதற்கு உதவி செய்வீராக. அன்பு தகப்பனே, திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதியும். அவர்களுக்கு உண்மையான வாழ்க்கை துணையை கொடுத்து தகப்பனே ஆண்டவரே திருச்சபை ஆண்டவரே ஒரு நல்ல பிள்ளைகளாக இருக்கும்படியாக நீர் அவர்களை ஆசீர்வதித்தலும் அப்பா. அன்பு தகப்பனே, குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற தம்பதியர்களை ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு ஆண்டவரே ஒரு குழந்தை செல்வத்தை கொடுப்பீராக. இவரை என்னாலும் அந்த குடும்பம் மகிழ்ச்சியோடும் சமாதானத்தோடும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்போடு உறவாடுவதற்கு நீர் அவர்களுக்கு எல்லா விதத்திலும் கூடவே இருந்து அவர்களை வழி நடத்தியருளும். உம்முடைய நற்பாதைகள் அவர் நடப்பதற்கு ஆண்டவரை தடையாக இருக்கின்ற அப்பா எல்லா பாவங்களையும் மன்னித்து தகப்பனே அந்த குடும்பத்திற்கு இயேசுவே உண்மையான ஆண்டவரே ஒரு மகிழ்ச்சி பிறக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, அரசு தேர்வுகளை ஆண்டவரை எழுதி கொண்டிருக்கின்றவர்கள், அரசு தேர்வுக்காக தங்களை தயாரித்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீரே நல்ல ஒரு ஞானத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே அறிவின் கண்களை திறந்து தகப்பனே ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவர்கள் கஷ்டத்தோடு படிக்கின்ற கடினத்தோடு ஆண்டவரே அவர்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை நீர் கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே அந்த பிள்ளைகளும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அன்பு தகப்பனே, பல நேரங்களில் இயேசுவே திக்கற்றவர்களாக, வறியவர்களாக, கைவிடப்பட்டவர்கள் ஆண்டவரே, அனாதைகள் ஆண்டவரே, விதவைகள் என்று ஆண்டவரே இந்த சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்ட எல்லா மக்களையும் நீர் ஒன்று சேர்ப்பீராக. ஆண்டவரே, போரினால் ஆண்டவரே மாண்டு போனவர்கள் ஆண்டவரே தகப்பனே, இயற்கை சீற்றத்தினால் தகப்பனே ஆண்டவரே இறந்து போன ஒவ்வொரு ஆத்மாக்களையும் இயேசுவே உன் பாதம் ஆண்டவரே சமர்ப்பிக்கின்றோம். நீரே அவர்கள் செய்த குற்றங்களை மன்னித்து அப்பா நீரே அவர்களை வான் வீட்டிற்கு அழைத்து செல்வீராக. அப்படியாக தகப்பனே எங்களையே முழுமையாக உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். நீரே எங்களை வழி நடத்துகின்ற தேவன், நீரே எங்களுக்கு வாழ்வு, நீரே எங்களுடைய பாதைகளை செம்மைப்படுத்துகின்றவர். அப்படியாக இயேசுவே நீரே எங்களோடு பேசும், எங்களோடு அவரே வழி நடத்தியருளும். நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலையும் அவரே நீர் முன்னின்று எங்களை வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும்.
இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. அமேன், அமேன், அமேன்.